காட்டுங்க காட்டுங்க.
அவன் வரல.
வாடா.
ட்ரௌசரே வா.
எனக்கு தெரியும் நீங்க வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு.
Silver பட்டனா?
எங்க?
ஏய், வந்துருச்சு. ஏய், குடு, குடு, குடு.
இரு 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 இரு.
இரு இரு இரு, காட்டலாம். இது பாத்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன் வந்துடுச்சு வீட்டுக்கு. சரி வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
வா வா, நான் பண்றேன், நான் பண்றேன்.
நான் ஏய் நான் தான், ஏய் நான் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் கேட்டிருந்த சில்வர் ப்ளே பட்டன் வீட்டுக்கு வந்துடுச்சு. இத பாத்தீங்களா சில்வர் ப்ளே பட்டன்? இது வந்து நாங்க வந்து எப்ப அச்சீவ் ஆயிருக்கோம்னு பாத்தீங்கன்னா 1 lakh 19 அப்ப அச்சீவ் ஆயிருக்கோம். அவங்களே போட்டிருக்காங்க. இது வந்து இது வரத்துக்கு வந்து 10 டேஸ் ஆயிடுச்சு.
10 டேஸ்
ஏன்னு பாத்தீங்கன்னா அது அமெரிக்கால இருந்து எல்லா கண்ட்ரிக்கும் வந்து சென்னைக்கு வரதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. அதனால வந்து ஒரு 10 டேஸ் ஆயிருக்கு. அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆயிருக்கு போல இருக்குது. அப்புறம் இந்த 10 டேஸ்ல வந்து அவங்க வந்து என்னென்ன பண்ணிருக்காங்க, நம்மளுக்கு வெரிஃபிகேஷன், இன்ஃபர்மேஷன், அவங்க சேனல் நேம், நம்பர் எல்லாம் கலெக்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் இதுல வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓபன் பண்ணி பார்க்கலாமா? சரி, நீ ஓபன் பண்ணு. இங்க பாருங்க, ஒட்டி இருக்கு. பண்ண டைட்டா இருக்கா? இப்படி கீழே போட்டுறது.
நீ பாத்திருக்கியா?
என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு வந்திருக்கு. சில்வர் பிளே பட்டன் கூட எடுக்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ் இவனுக்கு.
பாக்குது பாக்குது. நான் பார்த்தேன்.
இத பாத்தீங்கன்னா கவர் ஆயிருக்கு. ஒரு பிளாக் ஷீட், ஒரு கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் your subscribers அப்படின்னு வந்து போட்டு ஒரு கார்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு வந்து சில்வர் பிளே பட்டன் வந்திருக்கு. இப்ப நம்ம gold play button next time வந்து அச்சீவ் ஆகணும். அதுக்கெல்லாம் நீங்க தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்புறம் இங்க வந்து ஒரு பெரிய ஷீட் மாதிரி இருக்கு. Do you remember your first subscriber கேக்குறாங்க. Next you achieved 1 lakh subscriber, congratulations அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இருங்கப்பா, அவங்களுக்கு படிச்சு காட்டணும்ல.
தேவத்தை எடுப்பா, தேவம் தேவத்தை எடுப்பா.
இங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளுக்கு விஷஸ் பண்ணிருக்காங்க, சப்போர்ட் பண்ண மாதிரி அவங்க ஒரு கார்டு வந்து எழுதி கொடுத்துருக்காங்க யூடியூப்ல இருந்து.
வாவ், Silver play button குடு குடு, தேவத்தை குடு.
பாருங்க. இருங்கப்பா, என்ன உங்களுக்கு அவ்வளவு அவசரம்? அவங்களுக்கு காட்டணும்ல முதல்ல, அவங்களால தான் 1 lakh வந்தோம்.
நான்
இங்க பாருங்க,
உங்களாலதான் இவ்வளவு வந்துச்சு. ரொம்ப thanks,
இங்க உங்களுக்கு கவர் எடுத்துட்டு காட்டுறேன்.
ரொம்ப ரொம்ப
இது வந்து போன்ல தான் வந்து சின்ன வயசுல இருக்கும் போது நான் வந்து பார்ப்பேன். டாட்டா உங்களுக்கு. சின்ன வயசுல நான் இருக்கும் போதெல்லாம் இந்த கார்டெல்லாம் பார்க்கும் போது அது சைஸ் எவ்வளவு இருக்கும்னு பாத்தீங்கன்னா இவ்வளோ பெருசா இருக்கும் சைஸ் எல்லாம். அப்ப நான் வந்து யோசிப்பேன், இவ்வளோ பெருசா இருக்கு, நல்லா வெயிட்டா இருக்கும் போல இருக்குது, ஒரு 5 kg இருக்கும் அப்படின்னு நல்லா நினைச்சேன். இப்ப நம்மளுக்கு கையில தான் பார்க்கலாம்னு தெரியுது, சரி இவ்வளோதான் இருக்கிறாரு. அப்புறம் வெயிட் பாத்தீங்கன்னா வெயிட்டே சுத்தமா கிடையாது, கிராம்ல தான் இருக்கும் வெயிட் போல இருக்கு. ரொம்ப அப்படியே தின்னா இருக்குது, திக்காவே இல்ல. இது வந்து லைட்டா ஒரே ஒரு கோட்டிங் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
வெளியேந்து பார்க்கும்போது நல்லா
பாருங்க, இது வந்து மாட்டுற மாதிரி ஒரு 2 ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருக்கா?
வெளியேந்து சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
வெளியேந்து பார்க்கும்போது நல்லா வெயிட்டா இருக்கு.
எப்படி இருக்கு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
வெளியேந்து பார்க்கும்போது நல்லா வெயிட்டா இருக்கு. உள்ள தூக்கி பார்த்தா தான் தெரியுது.
ஆமா, இங்க உள்ள பாத்தீங்கன்னா மிரர் மாதிரியே இருக்கு, நல்லா ஷைனிங்கா இருக்கு. இங்க பாத்தீங்களா, மிரர் மாதிரி சூப்பரா இருக்கு, ரொம்ப ஷைனிங்கா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சில்வர் பிளே பட்டனு. இதுக்கப்புறம் நம்ம என்ன வாங்கணும்?
Gold play button.
அதுக்கு நீ என்ன பண்ணணும்? வீடியோவும் என் கூட சேர்ந்து போடணும். விளையாட போயிடுவாரு இவரு, விளையாட போயிடுவாரு. நான் மட்டும் தனியா வீடியோ போட்டேன் ஃப்ரெண்ட், இவன் விளையாட போயிட்டான். எங்க ரெண்டு பேர் நேம்ல வரும்னு பாத்தீங்கன்னா சேனல் நேம்ல வந்துச்சு.
Black tiger.
எங்க ரெண்டு பேர் நேம்ல வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தேஜஸ்வினி யுகன் அப்படின்னு வரும் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் அது வரல. அதுக்கு பதிலாக சேனல் நேம்ல வந்துடுச்சு. உங்களுக்கு க்ளோஸ்அப்ல காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
தளபதி
இதுக்கப்புறம் வந்து நீங்க ஒன்னும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம வந்து கோல்டு பிளே வந்து பண்ணலாம்.
கோல்டு ப்ளே பட்டன் அடிச்சுக்கலாம்.
சரி,
அதுக்கப்புறம் நீங்க இன்னும் சர்ப்ரைஸ் பண்ணீங்கன்னா இது கிடைக்கும்.
சர்ப்ரைஸ் பண்ணணும் எங்களை. நீங்க சர்ப்ரைஸ் பண்ணணும். சர்ப்ரைஸ் பண்ணாதான் சர்ப்ரைஸ் பண்ணணும்.
ஏ அது சர்ப்ரைஸ்.
கண்டிப்பா எங்களுக்கு நீங்க வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும். சர்ப்ரைஸ் பண்ணாதான் நாங்க வந்து இது வருவோம். இல்ல எது வருவோம், இது வருவோமா?
இது வரும், இது வரும்.
சர்ப்ரைஸ் கண்டிப்பா எங்க கிஃப்ட்ல வந்து நீங்க சர்ப்ரைஸ் பண்ணணும். வீடியோ இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, thank you all of you.
அதுதான் surprise. Thank you. I love you.